Welcome to Jeni Crime Cuts. June இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹரியானா பாலந்த் கிராமத்துல வாழ்ந்துட்டு வர்ற பூபேந்திரா நீலம் தம்பதிக்கு மோனிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசாகுது. படிப்புல புத்திசாலியான மோனிகா தோற்றத்துல ரொம்பவே அழகா இருப்பாங்க. இதனால மோனிகாவோட பேரண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு புத்திசாலியான பொண்ணை பெத்திருக்கோன்னு நினைச்சு சந்தோஷத்துல மூழ்கி இருந்தாங்க. ஹரியானால உள்ள காலேஜ்ல யூஜி படிப்பு முடிச்ச மோனிகா மேல் படிப்புக்காக கனடா போக முடிவு பண்றாங்க. அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு மோனிகா கனடா போற விஷயம் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. கனடாக்கு போய் நல்லா படிச்சு தான் வாழ்ற கிராமத்துக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லி ஆசை ஆசையா லட்சிய கனவை நிறைவேத்துறதுக்காக மோனிகாவை கனடாக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா மேல் படிப்புக்காக கனடாக்கு போன மோனிகா இந்திய மண்ணுல இருந்து எலும்பு கூட மீட்கப்படுறாங்க. கனடாக்கு போன மோனிகா எப்படி இந்திய மண்ணுல சடலமா மீட்கப்பட்டாங்க? ஹரியானா உள்துறை அமைச்சரோட கவனத்தை ஈர்த்த இந்த கேஸ்ல போலீஸ் எப்படி கில்லரை ரீச் பண்ணுனாங்க, கொலைக்கான மோட்டிவ் என்ன அப்படிங்கிற பல அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ மேல் படிப்புக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி அஞ்சாம் தேதி மோனிகா கனடா கிளம்புறாங்க. கனடாக்கு போன மோனிகா அங்க இருக்கிற காலேஜ்ல பிசினஸ் மேனேஜ்மெண்ட் பத்தி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மோனிகா அடிக்கடி தன்னோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி கனடா ரொம்பவே நல்லா இருக்கு, இங்க இருக்கிற எல்லாரும் நல்லா பேசுறாங்க, சோ நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட மகளோட இந்த சந்தோஷத்தை பார்த்து மோனிகாவோட பேரண்ட்ஸும் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காங்க. இப்படியே சில மாசங்கள் கடந்து போகுது. இப்போ மோனிகாவோட பேரண்ட்ஸ் தன்னோட மகளுக்கு கால் பண்றாங்க. கால் அட்டன் பண்ணி பேசின மோனிகா தான் ரொம்பவே பிஸியா இருக்கிறதாகவும் தனக்கு அடிக்கடி கால் பண்ண வேணான்னு சொல்லி போன் காலை கட் பண்ணிருக்காங்க. இப்போ மோனிகாவோட பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை தன்னோட பொண்ணு படிப்புல ரொம்பவே பிஸியா இருக்கிறா போலன்னு நினைச்சிட்டு வழக்கம் போல அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாசம் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட மெசேஜ்ல பேசின மோனிகா அடுத்த சில மாசங்கள் எந்த ஒரு காலும் பண்ணாம இருந்திருக்காங்க. கனடாக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கிற டைம் டிஃபரன்ஸ் ஒன்பதரை மணி நேரம்னு சொல்லப்படுது. சோ இந்த டைம் டிஃபரன்ஸால கூட மோனிகா கால் பண்ணலன்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அவங்களோட மனசு இதை ஏத்துக்க மறுக்குது.
இதனால பயந்து போன பேரண்ட்ஸ் மோனிகாக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா யாரும் கால் அட்டன் பண்ணல. இப்போ தன்னோட பொண்ணு ஏன் கால் பண்ணல, ஒருவேளை மோனிகா அடுத்த மாசம் கால் பண்ணுவாளோன்னு நினைச்சு வெயிட் பண்றாங்க. இப்படியே நாட்கள் வாரங்கள் ஆகுது, வாரங்கள் மாசங்கள் ஆகுது. ஆனா மோனிகா இன்னும் வர தன்னோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணவே இல்லை. இந்த டைம்ல மோனிகாவை கனடாக்கு அனுப்பி வச்ச ஏஜென்ட் கிட்ட மோனிகாக்கு என்னாச்சு, அவ ஏன் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறா, அவளுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு விசாரிச்சு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போது அந்த காலேஜ்ல உள்ளவங்க மோனிகா ஏப்ரல் மாசத்துல இருந்தே காலேஜுக்கு வரலன்னு சொன்னதை கேட்டு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, மோனிகா மே மாசமே கனடால இருந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வந்ததா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்தியாவுக்கு வந்த மோனிகா வீட்டுக்கு வராம வேற எங்க போயிருப்பா அப்படிங்கிற எண்ணம் எல்லாரோட மனசுலயும் தோண ஆரம்பிச்சது. இந்த சமயத்துல மோனிகாவோட அத்தை பையன் விகாஸ் கண்டிப்பா மோனிகா இந்தியால தான் எங்கேயோ இருக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா விகாஸ் மோனிகா கிட்ட வீடியோ கால்ல பேசும்போது அந்த பொண்ணு இருந்த இடத்துக்கு மேல சீலிங் ஃபேன் ஓடிட்டு இருந்திருக்கு. ஃபேன் தானே ஓடுது, அதனால என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. விகாஸ் மோனிகா கிட்ட ஏப்ரல் மாசம் வீடியோ கால்ல பேசியிருக்காங்க. அந்த டைம் கனடால பயங்கர குளிர். அப்படி இருக்கும்போது ஃபேன் ஓட வாய்ப்பே இல்லை. இத பத்தி மோனிகா கிட்ட கேட்கும் போது டவர் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வீடியோ காலை கட் பண்ணிட்டா. அன்னையில இருந்து இன்னும் வர எனக்கு கால் பண்ணவே இல்லை. இது மட்டும் இல்லாம மோனிகா என்னோட மொபைல் நம்பரையும் பிளாக் பண்ணிட்டான்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மோனிகா சில வருஷமா ஹரியானா சோனிபட் குமாட் கிராமத்துல இருக்கிற தன்னோட அத்தை ரோஷினி வீட்டுல தான் ஸ்டே பண்ணி இருந்தாங்க. சோ மோனிகாவுக்கு அந்த வீட்டுல இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை நடந்ததான்னு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது அந்த கிராம மக்கள் சிலர் ஒரு நபரோட பேரை சொல்லி இந்த நபர் மேலதான் சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த நபரோட பேரு சுனில், வயசு முப்பத்தி ரெண்டு. கிராம மக்கள் இப்படி சொல்ல என்ன காரணம்னா, மோனிகா காணாம போன மாதிரி சுனிலும் சில மாசமா மாயமாகி இருக்கான். சோ சுனில் தான் மோனிகாவை கடத்திருக்கணும்னு சொல்றாங்க. சுனில் ஏன் மோனிகாவை கடத்தணும், சுனிலுக்கும் மோனிகாவுக்கும் என்ன சம்பந்தம் இப்படின்னு எந்த ஒரு விஷயமும் தெரியாம மோனிகாவோட அத்தையும் பேரண்ட்ஸும் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. சுனில் தான் மோனிகாவை கடத்திருப்பான்னு அவங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்ல. இருந்தாலும் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஹரியானா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட பொண்ணு மோனிகாவை சுனில் கடத்திட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. ஆனா இந்த கேஸ போலீஸ் விசாரிக்கவே இல்லை. இப்படியே ரெண்டு நாட்கள் கடந்து போகுது. சரியா அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மறுபடியும் கண்ணூர் மாவட்ட எஸ்பியை சந்திச்சு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி சீக்கிரம் சுனிலை அரெஸ்ட் பண்ணி மோனிகாவை கண்டுபிடிக்க சொல்றாங்க. இதனால நவம்பர் பதினாறாம் தேதி போலீஸ் கடத்தல் கேஸை மட்டும் ஃபைல் பண்ணிட்டு இந்த கேஸை பத்தி விசாரிக்க எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. சோ மோனிகாவோட அத்தையும் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸும் ஹரியானா உள்துறை அமைச்சர் அனில் விஜியோட வீட்டுக்கே ஸ்ட்ரெயிட்டா போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்க சொல்றாங்க.
இப்போ உள்துறை அமைச்சர் பிவானி மாவட்டத்துல இருக்கிற சிஐஏ கிட்ட, அதாவது சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி கிட்ட இந்த கேஸ முறைகேடு இல்லாம விசாரிக்க சொல்லி உத்தரவிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த கேஸ் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. இப்போ சிஐஏ ஆபீசர் மோனிகாவை பல இடத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மோனிகா எந்த இடத்துலயும் கிடைக்கல. சோ இப்போ மோனிகாவை தேடுறதை விட்டுட்டு சுனில தேட ஆரம்பிக்கிறாங்க. சரியா ரெண்டு மாசத்துக்கு அப்புறம், அதாவது ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உத்தரப்பிரதேஷ் முசாபர் நகர்ல இருக்கிற சுனில அரெஸ்ட் பண்றாங்க. சுனில கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போது மோனிகாவை பத்தி பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. மோனிகா குமாட் கிராமத்துல இருக்கிற அவங்களோட அத்தை வீட்டுல இருக்கும்போது அந்த வீட்டுல இருக்கிற மாட்டு பண்ணையில பால் கறக்கிறதுக்காக சுனில் அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்திருக்கான். இந்த டைம்ல அங்க இருந்த மோனிகாவை பார்த்த சுனிலுக்கு மோனிகா மேல ஒரு கண்ணு இருந்திருக்கு. இப்படி சுனில் மோனிகா மேல ஆசைப்பட இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குது. அந்த காரணம் என்னன்னு வீடியோவோட கடைசியில சொல்றேன். சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா கேளுங்க. இப்போ சுனில் மோனிகாவை தன்னோட காதல் வலையில சிக்க வைக்க பல முயற்சிகளை எடுக்கிறான். இந்த முயற்சியோட வெற்றியா மோனிகாவுக்கு சுனில் மேல காதல் மலர ஆரம்பிக்குது. இதனால சுனில் பல ஆசை வார்த்தைகளை சொல்லி மோனிகாவை மேரேஜ் பண்றேன்னு வாக்கு கொடுத்திருக்கான். இப்போ சரியா ஜனவரி அஞ்சாம் தேதி மோனிகா மேல் படிப்புக்காக கனடா கிளம்புறாங்க. அப்படி கனடா போன மோனிகா பதினேழு நாளைக்கு அப்புறம், அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியே திரும்பவும் இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அப்படி இந்தியாவுக்கு வந்த மோனிகா டெல்லியில ஒரு வாடகை வீட்டை எடுத்து அந்த வீட்டுல ஒரு வாரமா சுனில் கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி காஜியாபாத்ல உள்ள ஆரிய சமாஜ் கோவில்ல மோனிகா சுனில் இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்குது. மேரேஜ் நடந்த அடுத்த நாளே மோனிகா கனடாக்கு கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு அல்லது மூணு தடவை மோனிகா கனடாக்கும் இந்தியாவுக்கும் மாத்தி மாத்தி போயிட்டு வந்ததா சொல்லப்படுது. இப்படி மோனிகா கனடாக்கு போயிட்டு வர்ற செலவை எல்லாம் சுனில் தான் பார்த்திருக்கான். ஆனா இந்த விஷயம் மோனிகாவோட பேரண்ட்ஸ்க்கு எதுவும் தெரியாது. இப்போ சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாசம் தன்னோட இந்த மேரேஜை பத்தி மோனிகா தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலான்னு முடிவு பண்றாங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு சுனில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறான். இதனால டவுட் ஆன மோனிகா சுனிலை பத்தி சில விஷயங்களை தெரிஞ்சுக்க நினைக்கிறாங்க. இந்த டைம்ல தான் அந்த பொண்ணுக்கு சுனிலோட உண்மையான முகம் தெரிய வருது. அது என்னன்னா, சுனிலுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்கு. இது மட்டும் இல்லாம கொலை, கொலை முயற்சி இப்படின்னு சுனில் மேல ஏழு கிரிமினல் வழக்குகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மோனிகா, இனிமே நான் கனடாக்கு போகவே மாட்டேன், இங்கதான் இருப்பேன், அதாவது இந்தியால தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
மோனிகா இந்தியால தான் இருப்பேன்னு சொன்னதும் சுனிலோட பல வருஷ கனவுல மண் அள்ளி போட்ட மாதிரி இருந்திருக்கு. சுனில் மோனிகாவை லவ் பண்ண ஒரு முக்கியமான காரணம் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அந்த காரணம் என்னன்னா, சுனிலுக்கு பதினேழு வயசு இருக்கும்போது ஒரு கொலை பண்ணிட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சில வருஷங்கள் இருந்திருக்கான். இதுக்கப்புறமா கொலை முயற்சி அப்படின்னு சுனில் மேல ஏழு வழக்குகள் இருந்திருக்கு. இந்த ஏழு கேஸ்ல இருந்து தப்பிக்க ஃபாரின் போய் செட்டில்ட் ஆகிரலான்னு நினைச்சிருக்கான். இந்த டைம்ல தான் மோனிகா கனடா போற விஷயம் பால் கறக்க வந்த சுனிலுக்கு தெரிய வந்திருக்கு. அதனால மோனிகாவை லவ் பண்ற மாதிரி நடிச்சு மேரேஜ் பண்ணிருக்கான். ஆனா இப்போ மோனிகா கனடாக்கு போக மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சதுனால சுனிலோட பல வருஷம் எண்ணம் கனவா போயிரும்னு நினைச்சு பயப்படுறான். அதனால சுனிலுக்கு மோனிகா மேல கோவம் வர ஆரம்பிக்குது. ஆனா மோனிகா தன்னோட பேரண்ட்ஸை இப்பவே பார்க்கணும்னு சொல்லி டெல்லியில இருந்து கார்ல கிளம்புறாங்க. இப்போ அந்த கார் ஹரியானா கானூர் பக்கத்துல இருக்கிற பண்ணை வீட்டுக்கு வரும்போது அந்த காரை நிறுத்த சொன்ன சுனில் அந்த காருக்குள்ள வச்சு மோனிகாவோட தலையில துப்பாக்கியால சுட்டிருக்கான். இந்த இன்சிடென்ட் எல்லாம் நைட் டைம்ல நடக்குது. இப்போ அந்த பண்ணை வீட்டுக்கு போய் காரை நிறுத்தின சுனில் மோனிகாவோட இறந்த உடலை ஒரு பெரிய பிளாஸ்டிக் கவர்ல கெட்டி நைட்டு ஃபுல்லா அந்த காருக்குள்ளேயே வச்சு அடைச்சிட்டு தூங்க ஆரம்பிக்கிறான். இப்போ அடுத்த நாள் காலையில பொழுது விடிய ஆரம்பிக்குது. அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அந்த பண்ணை வீட்டுல ஆழ்துளை கிணறு தோண்டணும்னு சொல்லி சில தொழிலாளர்களை அந்த இடத்துக்கு வர வச்சு எட்டு அடி ஆழத்துல ஒரு குழி தோண்ட சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாம மோனிகாவோட இறந்த உடலை அந்த எட்டு அடி குழிக்குள்ள போட்டு மூடியிருக்கான். கிட்டத்தட்ட மோனிகா இறந்து போன பத்து மாசத்துக்கு அப்புறம் தான் சிஐஏ ஆபீசர் மோனிகாவோட இறந்த உடலை கண்டுபிடிச்சிருக்காங்க. பத்து மாசமா மண்ணுக்குள்ளேயே இருந்ததுனால மோனிகாவை எலும்பு கூடாதான் மீட்டிருக்காங்க. மோனிகாவோட மண்டை ஓட்டுல துப்பாக்கி குண்டு பட்டதுக்கான ஒரு ஓட்டை இருந்திருக்கு. இந்த கொலை கேஸ்ல பண்ணை வீட்டு ஓனர் மேலையும் சந்தேகம் இருக்குன்னு மோனிகாவோட பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா போலீஸ் சுனில மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு பண்ணை வீட்டு ஓனரை அரெஸ்ட் பண்ணலன்னு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் குற்றம் சாட்டியிருக்காங்க. இன்னும் வர இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்கு. தன்னோட பொண்ணு ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வந்து தன்னோட கிராமத்துக்கு பெருமை சேர்ப்பான்னு நினைச்சிட்டு இருந்த மோனிகாவோட பேரண்ட்ஸ்க்கு மோனிகா மிக பெரிய நம்பிக்கை துரோகத்தை பண்ணிருக்கா. காதல் அப்படிங்கிற கொடிய வலையில விழுந்த மோனிகாவோட வாழ்க்கை சின்ன பின்னமா போயிருக்கு. ஒவ்வொரு பசங்களும் உங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட காதல் சம்பந்தமான சில விஷயங்களை மறைக்காதீங்க. முடிஞ்ச வரை காதல் பண்ணாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. இந்த கேஸ்ல வர்ற மோனிகா, சுனில் இவங்க ரெண்டு பேரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க வீடியோக்கு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.